2026 கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு எதிராக தொடரும் அவலம். காண்போரை கண்கலங்க வைக்கும் வீடியோ. கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு எதிராக நாட்டில் நடக்கும் கொடுமைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதுவும் வட இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுவது தொடர்கதையாகவே உள்ளது. தற்போது ஒரு கிறிஸ்தவ குடும்பம் வட இந்தியர்களால் தாக்கப்படும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி காண்போர் அனைவரையும் கண்கலங்க வைக்கிறது. அந்த வீடியோவில் கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் செய்ய முற்படுவதாக எண்ணி ஒரு வயதான பெண்மணி சிறிதும் இரக்கமின்றி செருப்பால் இளம்பெண் ஒருவரை தாக்குகிறார். அந்த இளம்பெண்ணோ கையெடுத்து கும்பிட்டும் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் செருப்பால் தொடர்ந்து தாக்குகிறார். அதே போன்று இளைஞன் ஒருவன் பாதிரியார் கையெடுத்து கும்பிட்டு காலில் விழ முற்பட்ட போதும் அவரை கன்னத்தில் அறைகிறார். சிறிதும் இரக்கமில்லாத அந்த வயதான பெண்மணியோ தொடர்ந்து அவர்கள் மூவரையும் செருப்பாலேயே தாக்குகிறார். இந்த காணொளி காண்போர் அனைவரையும் கதிகலங்க வைக்கிறது. இந்த காணொளியை பார்க்கும் நாம் அனைவரும் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு எதிராக நாடு முழுவதும் நடக்கும் கொடுமைகளுக்காக ஜெபம் செய்ய வேண்டும்.